அத்தியாயம் ஒன்பது. அன்று மதிய உணவிற்காக கூட வீட்டிற்கு வராத ரக்ஷித் இரவு பத்து மணி அளவில் கோபத்துடன் வீடு வந்து சேர்ந்தான். வந்ததும் அவன் கண்கள் முதலில் தேடியது யாஷிகாவைத்தான். அவள் ஹாலில் இல்லாமல் போக, மீனாட்சி, யாஷிகா எங்க என்று சற்று கோபத்துடன் கேட்டான் அவரிடம். அதற்கு, சார் பாப்பா தூங்குது என்றார் மீனாட்சி. பாப்பாவா? யாரது? நம்ம யாஷிகா பாப்பா தான் சார் என்று அவர் கூற, ஓ, அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிட்டீங்களா என்று எண்ணியவன், சரி நீங்க சாப்பாடெல்லாம் எடுத்து வைங்க, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன் என்று அவரிடம் கூறிவிட்டு மேலே அவர்களது அறைக்கு சென்றான் ரக்ஷித். சார் வேற இன்னைக்கு கோவமா வந்திருக்காரு. என்கிட்ட கோவப்படுற மாதிரி யாஷிகா கிட்ட கோபப்பட்டா என்ன பண்றது? பாவம், அவளே ரொம்ப சின்ன பொண்ணு, அப்புறம் பயந்துக்குவா என்று யாஷிகாவை எண்ணி கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார் மீனாட்சி. மேலே அவனது அறைக்கு சென்றவன் அங்கு உடலை குறுக்கி தூங்கிக் கொண்டிருக்கும் யாஷிகாவை பார்த்ததும் ரக்ஷித்தின் கோபம் மேலும் அதிகரித்தது. அவள் அருகில் சென்றவன், யாஷிகா எழுந்திரு, சாப்பிடணும் என்று அவளை தட்டி எழுப்ப, ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவளோ அங்கே ஒரு ஆணின் குரல் கேட்டதால் தன் வீட்டிலிருக்கும் நினைப்பில், அண்ணா நான் தான் தூங்கிட்டு இருக்கேன்ல, இப்ப எதுக்கு என்ன எழுப்புற? எப்பவும் போல நீயே எனக்கு ஊட்டி விட்டுடு ப்ளீஸ் என்றாள் யாஷிகா. அவள் அண்ணா என்றதும், என்னது இவளுக்கு அண்ணன் இருக்கானா? ஆனா இவ என்கிட்ட அதை பத்தி எதுவும் சொல்லவே இல்லையே, வெறும் அப்பா அம்மா மட்டும்தான் இருக்காங்கன்னு தானே சொன்னா என்று யோசித்த ரக்ஷத்தின் கோவம் மேலும் அதிகமாக, யாஷிகா எந்திரடே என்று அவளை அதட்டி எழுப்பினான். அவனின் அந்த டி என்ற வார்த்தையில் ஒட்டுமொத்த தூக்கமும் தெளிந்து எழுந்து அமர்ந்து கொண்டாள் யாஷு. ஆண்களில் யாரும் அவளை இதுவரை டி என்று அழைத்ததில்லை. அவனின் இந்த அழைப்பில் எழுந்தவள் அங்கு கோவத்தில் நின்றிருக்கும் ரக்ஷித்தை பார்த்ததும், ஹாய் சித் சார், எப்ப வந்தீங்க? சாரி நான் தூங்கிட்டேன் என்று அவள் கூற அவனிடமிருந்து பதில் ஏதும் வராமல் இருக்கவே அவனது முகத்தை பார்த்த யாஷிகா அவன் கோபமாக இருக்கிறான் என்று புரிந்து கொண்டாள். பின் குளியலறைக்கு சென்று முகம் கழுவி வர அவனும் குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்தவன், வா சாப்பிட போகலாம் என்று கூற ரக்ஷித்துடன் கீழே சாப்பிடுவதற்கு வந்தாள் யாஷிகா. இருவரும் சாப்பிட அமர ரக்ஷித்திற்கு பரிமாறிவிட்டு தானும் சாப்பிட ஆரம்பித்தவள், இவர் ஏன் கோவமா இருக்கார்னு தெரியலையே, கேட்கலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருக்க, உனக்கு அண்ணன் யாராவது இருக்காங்களா என்று அவளிடம் கேட்டிருந்தான் ரக்ஷித். அவன் கேள்வியில் அதிர்ந்தவள், இப்ப இவர்கிட்ட என்ன சொல்றது? அண்ணன் இருக்கான்னு சொன்னா பேரு கேப்பாரே, அண்ணன் பேரை சொன்னா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ? எதுக்கு பிரச்சனை, அண்ணா இல்லன்னு சொல்லிடலாம் என்று நினைத்தவள், எனக்கு அண்ணா இல்லையே சார், எதுக்கு கேக்குறீங்க என்றாள் அவனிடம்.
காலையில தானே சொன்ன சார்னு கூப்பிட வேணாம்னு. ஆமால்ல என்று தலையை சொரிந்தவள் சாரி சார் என்றாள் அவனிடம். திரும்பவும் சாரா? பேர் சொல்லி கூப்பிடு என்றான் சலிப்புடன். ஓகே சித், இப்ப சொல்லு, உனக்கு அண்ணா இருக்கானா இல்லையா? சற்று அழுத்தமாகவே வந்தது வார்த்தைகள். எனக்கு அண்ணாவே இல்ல என்றாள் அவளும். அப்புறம் எதுக்கு நான் உன்னை எழுப்பும்போது அண்ணான்னு ஏதோ ஒளறிட்டு இருந்த என்று அவன் கேட்க, ஓ அதுவா, என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட நான் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன், அதனால ஏதாவது ஒளறி இருப்பேன் என்று சமாளித்தாள் யாஷிகா. சரி, இப்போ நான் கேக்குற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க எதிரோ கோவமா இருக்கிற மாதிரி இருக்கே, ஏன் என்னாச்சு? ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டாள் யாஷு. ஆமா, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல ஒரு டெண்டர் ப்ராப்ளம். ப்ராப்ளம் சின்னதா பெருசா? ப்ராப்ளம் சின்னதா பெருசான்றது எனக்கும் முக்கியம் இல்ல. நம்ம கைக்கு வர வேண்டிய டெண்டர் என் எதிரியோட கைக்கு போற மாதிரி இருக்கு. அதுதான் இப்போ பிரச்சனையே என்றான் கண்களில் கோப கனலுடன். உங்களுக்கு எதிரிங்க கூட இருக்காங்களா? ஆச்சரியமாக அவள் கேட்க, ஏன் இல்லாம, எனக்குன்னு ஒரே ஒரு எதிரி மட்டும்தான் இருக்கான் என்றான் கண்கள் சிவக்க கோபத்துடன். ஓ அப்படியா, அது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா சித் என்று ஆவலாக கேட்க, ஓ எஸ், தெரிஞ்சுக்கலாமே. அவன் பேரு Rishi Kesavan, the great Kesavan group C E O என்றான் சத்தமாக. அவன் தன் அண்ணனின் பெயரை கூறியதில் தன் தலையில் ஏதோ இடி விழுந்ததைப் போல உணர்ந்தாள் யாஷிகா. பின் அவளே சுதாரித்துக் கொண்டு, எனது ரிஷிகேசவன் உங்க எதிரியா என்றாள் பதட்டத்துடன். ஆமா, அவன்தான். அவன் மட்டும்தான் என்னுடைய ஒரே எதிரி. இந்த டெண்டர் எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அவன் கைக்கு மட்டும் போகக்கூடாது என்றான் ரக்ஷித். ஏன், இதுல அவ்ளோ லாபம் வருமா என்ன? பிசினஸை பற்றி எதுவும் தெரியாததால் அவள் அவ்வாறு கேட்க, இதுல வர லாபம் நஷ்டம் எல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. என் கைக்கு வராத இந்த டெண்டர் அவன் கைக்கும் போகக்கூடாது என்றவன் சாப்பிட்டு முடித்திருந்தான். ரிஷிகேசவன்தான் தனது ஒரே எதிரி என்று ரக்ஷித் கூறியதில் தன் வாழ்வில் அடுத்து என்ன நடக்குமோ என்ற பயத்தில் ஒரு வாய் உணவு கூட உள்ளே செல்லவில்லை யாஷிகாவிற்கு. சரி, நீ சீக்கிரம் சாப்பிட்டுட்டு மேல வா, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு என்று கூறியவன் அதற்கு மேல் அவளிடம் எதுவும் பேசாமல் அவனது அறைக்கு சென்று விட்டான் ரக்ஷித். ரக்ஷித் அங்கிருந்து சென்றதும் உடனே தன் அண்ணனிடம் பேச வேண்டும் என்று தோன்றியது யாஷிகாவிற்கு. நொடி நேரமும் தாமதிக்காது அவள் தன் அண்ணனுக்கு கால் செய்ய எதிர்முனையில் அழைப்பை ஏற்றிருந்த ரிஷி, சொல்லுடா குட்டிமா, எப்படி இருக்க? என்ன அதிசயம், எப்பவுமே வீக் டேஸ்ல கால் பண்ண மாட்டியே என்றான் அவன். எனக்கு உன்கிட்ட பேசணும் போல இருந்துச்சுனா, அதனால தான் கால் பண்ணேன். நான் நல்லா இருக்கேனா, நீ எப்படி இருக்க என்றாள் யாஷிகா. நான் நல்லா இருக்கேன்டா, சொல்லு, எதுவும் விஷயம் இல்லாம நீ இந்த நேரத்துல கால் பண்ண மாட்டியே, உன் குட்டி மூளைக்குள்ள அப்படியென்ன ஓடிட்டு இருக்கு என்று அவளை பற்றி நன்கு அறிந்தவன் நேரடியாக என்ன விஷயம் என்று கேட்டுவிட தன் அண்ணனிடம் இந்த டெண்டரை பற்றி எப்படி கேட்பது என்று தெரியாமல் முழித்தவள், நான் சும்மாதான் நான் கால் பண்ணேன். ஏன் உன் தங்கச்சி உனக்கு கால் பண்ணி பேசவே கூடாதா என்ன? ஏதாவது விஷயம் இருந்தா மட்டும்தான் நான் உன்கிட்ட பேசணுமா என்று செல்லமாக கோவித்து கொண்டாள் தன் அண்ணனிடம். இந்த அண்ணன் எப்பவுமே என் தங்கச்சி கிட்ட பேசுறதுக்கு ரெடியா தான் இருக்கேன். ஆனா என் தங்கச்சி தான் ரொம்ப பிகு பண்ணுவாளே. என் ஹாஸ்டல் வார்டன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, நைட்டு பத்து மணிக்கு மேல ஃபோன் பேசினா ஃபோனை பிடுங்கி வச்சிருப்பாங்க. அதனால வீக் டேஸ்ல என்னை யாரும் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு ஓவரா டைலாக் எல்லாம் விடுவாளே, அதனால தான் கேட்டேன் என்றான் ரிஷி. அப்பொழுதுதான் அவளுக்கு இதற்கு முன் தன் அண்ணனிடம் அவள் கூறியது எல்லாம் நினைவிற்கு வர, ஆமாண்ணா நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா இப்போ நான் வார்டனுக்கு தெரியாம தான் பேசிட்டு இருக்கேன். உன்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் கால் பண்ணேன். நீ நல்லா இருக்கல்ல? ஆபீஸ்ல எதுவும் பிரச்சனை இல்லையே என்று கேட்டாள் ரிஷியிடம். நான் நல்லா இருக்கேன்டா. ஆபீஸ்ல என்ன பிரச்சனை வந்துட போகுது? நாளைக்கு கூட புதுசா டெண்டர் ஒன்னு நமக்கு தான் சாங்ஷன் ஆக போகுது. அது மட்டும் கைக்கு வந்துடுச்சுன்னா அதிலிருந்து ப்ராஃபிட் மட்டுமே எக்கச்சக்கமா வரும் என்று சந்தோஷமாக கூறினான் ரிஷி. ரிஷி அவ்வாறு கூறியதில் சற்று சந்தோஷம் அடைந்தாலும் இவர்கள் இருவரில் யாரோ ஒருவருக்கு அது கிடைக்காமல் போகும் பட்சத்தில் யாரை நினைத்து வருத்தப்படுவது என்றுதான் புரியவில்லை அவளுக்கு. சரிண்ணா, நான் வச்சிடட்டுமா? தூங்கணும், டைம் ஆகுது, குட் நைட் என்று அவள் கூற, குட்டிமா நீ இதோட மந்த்லி ஒன்ஸ் மட்டும்தான் வீட்டுக்கு வர முடியும்னு சொல்லிட்டு போன. ஆனா கம்மிங் வீக்கெண்ட் மட்டும் வீட்டுக்கு வர முடியுமாடா என்று அவளிடம் அனுமதி கேட்டான் ரிஷி. நான் தான் சொன்னேனேனா, காலேஜ் முடியிற வரைக்கும் தானே என்றாள் யாஷிகா. பாத்தியா, அன்னைக்கு தான் நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இந்த அண்ணனையே ஒரு நாள் நீ மறந்துடுவேன்னு. ஆனா இன்னைக்கு நிஜமாவே நீ என்ன மறந்துட்ட பாத்தியா என்றவனின் வார்த்தைகளிலிருந்த வருத்தத்தை புரிந்து கொண்ட யாஷிகா, எதுக்கு நான் இப்படிலாம் பேசுற? நான் என்னைக்கு உன்னை மறந்த சொல்லு என்று அவள் கேட்க, ஆமா நீ அவ்வளவு சொல்லியும் நான் இந்த வீக்கெண்ட் உன்னை வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறேன்னா அதுல ஏதாவது ரீசன் இருக்குன்னு கூடவா உனக்கு தெரியாது? அதுவும் என் பர்த்டேவை கூட நீ மறந்துட்ட பாத்தியா என்று ரிஷி கேட்கும் பொழுதுதான் நினைவு வந்தவளாய், அச்சோ நான் எப்படி என் அண்ணனோட பர்த்டேவையே மறந்தேன் என்று தலையில் கை வைத்தவள், சாரிண்ணா, காலேஜ்ல வைவா ப்ராஜெக்ட்னு ரொம்ப டென்ஷனா போகுதா, அதனாலதான். ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடு, கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் நம்ம வீட்டுக்கு வரேன் என்று கூறினாள் யாஷு. அவள் வருவதாய் கூறியதும் சந்தோஷமடைந்த ரிஷி, சரிடா குட்டிமா, நீ போய் தூங்கு, டைம் ஆகுது, வீக்கெண்ட் பார்க்கலாம், பாய் என்று கூறி போனை வைத்தான். தன் அண்ணனுடன் பேசியதில் சந்தோஷமடைந்த யாஷிகா தங்களது அறைக்கு செல்லலாம் என்று ஒரு அடி எடுத்து வைக்க மேலே இருந்து ரக்ஷித் அவளை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்தாள் யாஷிகா.